Hi friends, welcome back to Appu Dheva channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கு வீடியோ பதிவு என்னன்னு கேட்குறீங்களா? ஒரு குட்டி ஸ்டோரி சொல்ல போகிறேன். அதாவது மாரல் இருக்குது இதில். அந்த மாரல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆல்ரெடி வந்து நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க கண்டிப்பாக இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாமா? அதாவது ஒரு அப்பா பையன் ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா நடந்து போயிட்டு இருந்தாங்க ஒரு கழுதையோட. அப்படி கழுதையோட நடந்து போறப்ப அவங்க வந்து தெருவில் எல்லாரும் பார்த்துட்டே இருந்தாங்க. அந்த ஊர் மக்கள்லாம் போற வழி நெடுக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று கேட்டாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ஒருத்தர் என்ன கேட்டாருன்னா, ஏன் கழுதை தான் இருக்குல்ல, அந்த கழுதை மேலே ஏறிட்டு போலாம்ல ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பாவையும் பிள்ளையும் பார்த்து கேட்டாங்க. அதுக்கு உடனே அவங்க யோசிச்சுட்டு என்ன பண்ணாங்க, சரி கரெக்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கழுதை மேலே ஏறி அப்பாவும் பிள்ளையும் உக்காந்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போயிட்டே இருப்பாங்கங்க. போனதுக்கப்புறம் பாருங்க ஒருத்தர் வந்தார். அவர் என்ன கேட்டாரு, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டாரு. உடனே அந்த அப்பா கேட்டாரு, ஏன் இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, திடீர்னு வந்து இப்படி கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா கேட்டாரு. ஆமா நான் இப்பவும் தான் கேட்குறேன், உங்களுக்கு அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டாரு. சரி சொல்லுங்க, எதனால அப்படி கேட்டீங்க அப்படின்ட்டு. இந்த கழுதை வந்துட்டு வாயில்லா ஜீவன் தானே, உங்க ரெண்டு பேரையும் சுமந்துட்டு போத போகிறதுனால அதுக்கு எவ்வளவு வலிக்கும், அதால சொல்ல முடியுமா, நீங்க ஏன் அதை புரிஞ்சுக்கலையா, இறங்கி நடந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொன்னாரு. சரின்னு சொல்லிட்டு அதையும் ஒபே பண்ணிட்டார். இந்த ரெண்டு பேரும் அப்பாவும் பையனும் ரொம்ப நல்லவங்க. அதனால ஊர்ல யார் எது சொன்னாலும் ஒபே பண்ணுவாங்க, அதை கேட்டுப்பாங்க, காது கொடுத்து கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு நல்லவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் என்னாச்சுன்னா சரி நடந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டே இருந்தாங்கங்க. அப்ப அந்த இடத்துல என்ன பண்ணாங்கன்னா யோசிச்சுட்டே போயிட்டு இருக்கப்ப இன்னொருத்தர் வந்தாரு. அவர் என்ன கேட்டார் தெரியுங்களா? நீங்களே நினைச்சு பாருங்க என்ன கேட்டிருப்பாங்க அப்படின்ட்டு. அது வந்து நான் சொன்னது, நான் சொல்ல போறதை நீங்க கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. அதாவது இந்த கழுதை தான் இருக்குல்ல, இது மேல உட்காந்துட்டு போலாம்ல, அதை விட்டுட்டு முட்டாள்தனமா இப்படி நடந்து போறீங்களே, கழுதை வந்து பொதி சுமக்கிறதுக்கு தானே, அது எல்லாருக்கும் தெரியும்ல, உங்களுக்கும் தெரியும் தானே, அதனால ஏன் இந்த கழுதை மேல நீங்க உட்காந்துட்டு போனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒருத்தர் கேட்டார். அவங்களுக்கு இவருங்க இவங்க ரெண்டு பேருமே எந்த விளக்கமும் கொடுக்கல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, உம் உடனே என்ன பண்ணாருன்னா அந்த பையனை உட்கார வச்சு கழுதை மேல உட்கார வச்சு இவர் நடந்து போனாருங்க. பையன் உட்காந்துட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை வந்து கழுதை மேல உட்கார வச்சுட்டு இவர் நடந்து போனாரு. கொஞ்ச தூரம் தான் போயிருப்பாங்கங்க. என்னாச்சு, அடுத்ததா ஒருத்தர் வந்தாரு. அவர் என்ன கேட்டார் தெரியுங்களா? ஏங்க வயசு பையன் தானே, அவனுக்கு எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்கும், அவன் நடந்து வருவான்ல, அவனை போய் தூக்கி கழுதை மேல உட்கார வச்சுட்டு நீங்க நடந்து போறீங்க, உங்களுக்கு கால் வலிக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாருங்க.
இவர் மனசுக்குள்ளே யோசிச்சிட்டாரு, ஐயோ கடவுளே என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொன்னாரா. சொல்லிட்டு பையனை கீழே இறக்கி விட்டாருங்க. இறக்கி விட்டுட்டு இவர் மேலே ஏறி உட்காந்துட்டு போனாருங்க. போயிட்டே இருந்தார். கொஞ்ச தூரம் கூட போயிருக்க மாட்டாரு. அடுத்து ஒருத்தர் வந்தாருங்க. ஒருத்தர் வந்தார். அவர் என்ன கேட்டார் தெரியுங்களா? ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? நீங்க வந்து குழந்தை தானே, உங்க பையன் சின்ன பையன் தானே, அவனை வந்து நடத்தி கூட்டிட்டு போறீங்க, அவனை நடக்க வைக்கிறீங்க, நீங்க கழுத மேல உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்தவர் கேட்டாருங்க. இவருக்கு என்ன சொல்றது, நான் அப்படிதான் வந்தேன்னு சொல்ல முடியல, அதனால யோசிச்சாரு. ஓகே ஒன்றும் சொல்ல வேண்டாம், நம்ம மட்டும் போலான்னு சொல்லிட்டு வாயை மூடிட்டு அவர் என்ன பண்ணாரு, இறங்கிட்டாரு. ஃபர்ஸ்ட் பையன் வந்தான், உட்காந்துட்டு கழுத மேல உட்காந்துட்டு வந்தான். அடுத்தது அப்பா உட்காந்துட்டு வந்தாரு. ரெண்டு பேருமே கேட்டாங்களா, சரின்னு ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, யோசனை பண்ணிட்டு வேணாம் இந்த பிரச்சனை, நம்ம என்ன பண்ணலாம், இந்த கழுதையை தூக்கி நம்ம மே கழுத்து மேல வச்சுட்டு சுமந்துட்டு போகும்னு அவங்க முதுகு மேல வச்சுட்டு சுமந்துட்டு போயிட்டே இருக்காங்கங்க. ஏன்னா கழுதை மேல உட்காந்தாலும் பிரச்சனை வருது, உட்காரலனாலும் பிரச்சனை வருது. அதனால அந்த கழுதையை தூக்கி முதுகுல சுமந்துக்கிட்டு ஒரு ரெண்டு பேரும் போயிட்டே இருந்தாங்கங்க. கொஞ்சம் தூரம் தான் போயிருப்பாங்க. என்ன நடந்திருக்கும் கெஸ் பண்ணீங்களா? ஆமாங்க, மறுபடியும் ஒருத்தர் வந்தாரு. அவர் என்ன கேட்டார் தெரியுமா? ஏங்க அறிவு இல்லையா, கழுதுனாலே பொதி சுமக்கிறதுக்கு சுமக்கிறதுக்கு தான் வச்சிருக்கோம், அது தெரியாம அந்த கழுதையை வந்து நீங்க சுமந்துட்டு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்த ஒருத்தர் வந்தவர் கேட்டார். அப்புறம் இவர் என்ன பதில் சொல்ல முடியும், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கழுதைய கீழே இறக்கி, அப்புறம் என்னாச்சுன்னா இந்த கழுதையும் கீழே இறக்கி விட்டுட்டு இவங்களும் நடந்து போனாங்கங்க. அதாவது இந்த உலகம் நாம என்ன பண்ணாலும் அதை ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சு சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான் உலகத்தோட வழக்கம். உலகம்னா உலகமா சொல்ல போகுது, மக்கள் தாங்க. அதனால அந்த அதுவும் அந்த மக்கள் எப்படிப்பட்டவங்க, டாக்ஸிக் பீப்புள். அதாவது என்ன பண்ணுவாங்க, நம்மளை டீ பண்ணுவாங்க. டிமோட்டிவேஷன் பண்ணாதான் நம்மளோட சக்சஸ்ல இருந்து நம்ம பாதை மாறுவோம். அந்த நம்ம நோக்கி ஓடிட்டு இருப்போம் ஒரு சக்சஸை நோக்கி, அதுல இருந்து நம்ம விலகி போவோம். எமோஷ்னலா நம்மள அவங்க வந்து அட்டாக் பண்ணுவாங்க. அதை தான் வந்து டாக்ஸிக் பீப்புள்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட இருந்து நீங்க விலகி இருக்கணும், அது வேற விஷயம். ஆனா அவங்க சொல்றதெல்லாம் நீங்க இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போயிட்டே இருங்க. உங்க வாழ்க்கை கண்டிப்பா நல்லா இருக்கும். நீங்க எதை நோக்கி போறீங்களோ அதுல கண்டிப்பா நீங்க முன்னேற்றம் அடைவீங்க. நம்ம செய்யற விஷயம் நமக்கு நல்லதுன்னு தெரியறப்போ நாலு பேர் கேட்ட சஜஷன் கேட்டு என்ன பண்ண போறீங்க? அதனால நீங்க ஏதாவது மாற போறீங்களா? இல்ல இல்ல, உங்களுக்கான விஷயத்த நீங்க தான் அனலைஸ் பண்ண முடியும். உங்க உள்ளுணர்வு என்ன சொல்லுது, நீங்க எப்படி போகணும், எந்த பாதையில போகணும் அப்படிங்கிற நல்ல விஷயங்கள் உங்களுக்கே தெரியிறப்ப மத்தவங்களுக்கு சொல்றத விஷயங்களை கேட்டு அதை காதுல வாங்கி நீங்க எமோஷனல் ஆகாதீங்க. அதுதான் நம்மள வந்து எமோஷனலா தாக்கக்கூடிய விஷயம். அப்ப என்ன பண்ணுவோம், நம்ம சக்சஸை நோக்கி ஓட மாட்டோம். இதெல்லாம் காலங்காலமா நடந்துட்டு இருக்கு, இன்னைக்குதான் இல்லை. இன்றைய உலகம் நவநாகரிகமா இருக்கலாம், சோசியல் மீடியா வந்திருக்கலாம், எல்லா விஷயங்களுமே நமக்கு அப் டு டேட் தெரியற விஷயங்களா இருக்கலாம். அந்த மாதிரி நாகரிக உலகமா இருந்தா கூட இன்றைய இன்றைக்கும் வந்து எப்படிலாம் அந்த மக்கள் வந்து டாக்ஸிக் பீப்புள் அதிகமா இருக்காங்க அப்படிங்கிறது தான். அந்த காலத்துலலாம் அவ்வளோ கிடையாது. ஆனா இப்பெல்லாம் வந்துட்டு இது மாதிரி மக்கள் நிறைய இருக்காங்க. அது நம்ம வீட்டை சுத்தி இருக்கலாம், நம்ம படிக்கிற இடத்துல இருக்கலாம், நம்ம வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கலாம், எங்க வேணா இருக்கலாம். அதை பார்த்து நீங்க மனதளவுல சோர்ந்து போகவே கூடாது. அதனால அதை நீங்க லிசன் பண்ணாதீங்க. அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்ம காதுல ஏத்திக்க கூடாது அப்படிங்கிறது தான் இந்த மாரல் ஸ்டோரி. எப்படி இருந்தது இந்த மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye, see you next video. என்னோட சேனல் வந்து அப்பு தேவா சேனல். கண்டிப்பா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay, bye, see you next video, bye.